அனைத்தும் அறிவோம் யூடியூப் சேனலில் பேசுகிறேங்க.
ஆ
இன்றைய வந்து நிகழ்ச்சி நாட்டுக்கோழி வளர்ப்பு பற்றி ஒரு நிகழ்ச்சி. அதில் வந்து விதுனா ஃபார்ம்ஸ் என்ற தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு வட்டத்தில், அதாவது ஒரு கணபதி நகர் ஒரு கிராமத்தில் வ வசித்திருக்கும் விதுனா ஃபார்ம்ஸ் அவர்களை வந்து சந்திக்கிறோம். அவர் பேர் வந்து மகேந்திரன். வாங்க அவர்களை போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அவரை பற்றி இன்ட்ரடியூஸ் பண்ணுவார், அதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம் என்ன ஏதுன்னு பாருங்கள். வணக்கம்.
வணக்கம்.
உங்கள் பேருங்க?
மகேந்திரன்.
என்ன ஃபார்ம்ஸ் ஆரம்பிச்சிருக்கீங்க?
இது நாட்டுக்கோழி வளர்ப்பு.
ம்
இது வந்து வெத்துக்கால், வால் வால் கட்டமூக்கு, அந்த மாதிரி ரெண்டு மூணு ரகம் கோழி நாலஞ்சு ரகமே வளர்க்குறேன்.
ம் ம் ம்
இப்போ தான் புதுசாக வளர்க்குறப்ப ரெண்டு மூணு நாலஞ்சு வருஷமாக கோழி வளர்த்துட்டு வரேன்.
ம்
இதில் வந்து இதுக்கு முன்னே கோழிங்கெல்லாம் வந்து நிறையா நோய் வாய்ப்பட்டு நிறையா இறந்துருக்கு, நிறையா இழந்துருக்குறேன்.
ம் ம்
இப்போ தான் இந்த அளவுக்கு ஓரளவுக்கு மருந்து தயார் பண்ணி இப்போ வந்து கோழி வளர்த்துட்டு கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன்.
ம் ம்
கோழிங்க வந்து நோய் வரும்போது அது எப்படி இருக்குது, காலையில் வந்து இயற்கை முறையில் தான் போயிட்டு மேயுது, வளருது, தீனி வைக்க
எந்த மாதிரி ரக கோழிங்கெல்லாம் நீங்கள் வளர்க்குறீங்க கொஞ்சம்?
பாருங்க. இது சாவல், இது வால், இது வால், இது வால் ரகம்.
எதை இது வால் டைப்புங்களா? என்ன என்ன ரகம்? வால் ரகம்னா கட்டை முக்குங்களா?
வால் வால் ரகத்தில் இல்லை, வால் ரகத்தில் இது வந்து கழுவு பாறைன்னு சொல்லுவாங்க அதை.
கழுகு பறைங்களா?
ம்
இந்த மாதிரி ரகம் சேர்ந்ததா?
ஆமாம்.
பின்னாடி இருக்கிற கோழிங்கெல்லாம் பல வகை இருக்குது. அது எந்த மாதிரி வகை கோழிங்கன்னு எனக்கு தெரியும்.
அது சில நாட்டுக்கோழி, அது தாய் விடுற சித்தன் கோழி. அது அது தாய் வந்து வெத்துக்காலில் வந்து உருவான குஞ்சுங்க.
ம்
அது அதெல்லாம் இருக்குது.
ம்
கருப்பு வால் இருக்குது பாருங்க, அந்தாட்ட இருக்குது வால், அந்தாட்ட கருப்பு.
ம்
அது வந்து கதரை, அதில் வந்து வெத்துக்கால் இருக்குது.
ஆ
இதில் வந்து கருப்பு ஒரு வால் இருக்குது, கட்டமூக்கு.
வாங்க அப்படியே பார்த்துட்டு வரலாம்.
ம் இது
இது இது இதை இதெல்லாம் வெ வெரைட்டி வெரைட்டியாக இருக்குங்க. இதை நான் இது எந்த மாதிரி கோழிங்கன்னு தெரியலிங்களே.
இது வெத்துக்கால்லையும் கலந்துருக்குது, இது வந்து வால்லையும் கலந்துருக்குது. இது ம் இது வந்து கழுவு பாரில் கலந்தது தான் இது.
அப்படிங்களா?
அது அது தனி, அது அது சிறுவடை தான்.
அது அது என்ன சிறுவடை சேர்ந்த மாதிரி இருக்குங்களே பார்க்கும் போல. அது எதுக்காக அதை வச்சுருக்கீங்க?
அது நாட்டுக்கோழி. இந்த பெருவடை வந்து சிலது வந்து முட்டை குடிக்கும்.
ஆ சரி.
அது முட்டை குடிக்கும்போது அந்த மாதிரி ரகமாக வச்சுக்கிட்டாங்கன்னா அது அவிய வைக்கும்போது அந்த குஞ்சை எடுத்துகிட்டு கூட அந்த தாயை எடுத்துகிட்டு இது வந்து குஞ்சை உற்பத்தி பண்ணிக்குவேன் நான்.
ம்
அந்த மாதிரி கலவை பண்ணிக்குவேன்.
சரிங்க. ஏன் பெருவடை அதிகப்படியாக குஞ்சு பெருக்கிறதில்ல? அதை பற்றி நிறைய மக்கள் கேட்டிருக்காங்க.
பெரிய பெரிய வடை வந்து நிறையா வந்து முட்டை குடிக்கிறதுனால தான் அது சரியாக வந்து அடைய உட்காராது, அடக்காக்காது.
ம் ம்
அது மாதிரி நான் இருக்கிற சூழ்நிலை இந்த மாதிரி ரகத்தை வச்சு வைக்கணும். நல்லா அடக்காக்கிற கோழியாக இருந்தால் வச்சுக்குவேன். இந்த முட்டை குடிக்கிற கோழிங்களாக தான் தூக்கி வீசாட்டு இந்த சிறுவடையில் வச்சு குஞ்சு இறக்குவேன்.
ம் ம் அது பிறகு இப்போ கிட்டத்தட்ட எவ்வளோ கோழி வளர்க்குறீங்கன்னு எனக்கு தெரிஞ்சால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
அந்த மாதிரி இருக்குது. கோழி கிட்டத்தட்ட வந்து ஒரு ஐம்பது கோழி இருக்கும்.
ஏன்னா
இப்போதைக்கு ஆ வளர்க்குறோம்.
ஐம்பது ஐம்பது நூறு கோழி மேலே வளர்க்குறீங்க. பெட்டை கோழி மட்டும் எவ்வளோ வச்சுருப்பீங்க? கிட்டத்தட்ட
பெட்டை கோழி ஒரு எட்டு கோழி வச்சுருக்குறோம் இப்போதைக்கு.
எட்டு கோழி மேலே வச்சுருக்கீங்களா?
எட்டு கோழி இருக்குது. ரெண்டு மூணு வந்து அடை காத்திருக்குது.
ம்
ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு அடையில் உட்காந்துருக்குது.
ம்
இங்கே வந்து ஒன்று ரெண்டு மூணு வந்து குஞ்சு பொரிச்சிருக்குது.
ம் இது எத்தனை மாதம் கோழிங்க இவ்வளோ இருக்குது?
இது வந்து ஒரு எட்டு மாதம் ஏழு மாதம் குஞ்சுன்னு வச்சுங்களேன். இது அதுதான் வால் ரகத்தை சேர்ந்தது.
இது என்ன ரக சேர்ந்தது? இதுவும் வால் ரக சேர்ந்ததுங்களா? ம். இது பாருங்கள், சிறுவடை சேர்ந்தது.
சரி, கதர் வெட்டுக்கால்.
அதை வந்து கதர்ன்னு சொல்லியிருக்காரு. பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள், கம்பீரமான தோட்டத்தில் சண்டைக்கு ப போருக்கு போகிற ஒரு வீரன் மாதிரி தெரியுது பாருங்கள். இந்த மாதிரி கோழிங்க தான் வந்து அதிக பேர் லைக் பண்ணிட்டுருக்காங்க.
இது வந்து நல்லா விரும்புகிறாங்க, நிறையா வந்து கேட்குறாங்க.
ஆமாம், விரும்பியிருக்காங்க. இது என்ன விலைக்கு விற்கிறான்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இது கோழியில் இது விற்கிற கேட்குறாங்கன்னா விலையே சொல்லலை. இது வளர்க்குற கோழின்னு சொல்லி நான் விலையே சொல்ல மாட்டேன்.
ம்.
அதை
இப்போ இந்த மாதிரி அளவு இருக்குன்னா எவ்வளோ விற்பீங்கன்னு ஒரு
இது வந்து நல்லா வந்து சண்டைக்கு இது வந்து பார்ப்போம், வீடு பார்ப்பாங்க. அதை சண்டை கொண்டு போகிறாங்க.
ம்
அந்த ஸ்டைல் பார்த்தாங்கன்னா சாவல் நல்லா இருந்துச்சுன்னா இது வந்து பத்து ரூபாயிலேருந்து ஏழு ரூபா எட்டு ரூபா வரலையும் போகும்.
ம்
அது
ம் அப்படிங்களா? ம். மற்ற என்ன மாதிரி ரக கோழிக்கு இதுன்னு கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். நான் மக்கள் தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்களும் வளர்க்குறத பற்றி கொஞ்சம் இந்த மாதிரி ஃபார்மு அவங்களும் ஏதோ சில தொழில்களை உருவாக்கிவாங்க.
இந்த இதுவும் பாருங்க, கதர் ரகத்தை தான்.
இது கதருங்களாம்.
ஆ, அது கதர். அது இப்போ சாவல் கூட காட்டினா அது ஜோடி. இது
ஓ, அந்த சாவலோடைய ஜோடிங்களா?
ஜோடி. இது ஃபஸ்ட்லேயே வந்து ஏற்கனவே பத்து பதினஞ்சு முட்டை இட்டுச்சு.
ஆ,
முட்டையெல்லாம் சாப்பிட்டுன்னு சொல்லி தூக்கி வீசாட்டோம் வெளியே.
அப்படிங்களா?
திருப்பி ஒரு ஆறு முட்டை இட்டு ரெண்டு குஞ்சு நாலு குஞ்சு பறிச்சது. ரெண்டு குஞ்சு காணாமல் போச்சு.
ம் ம்
அது கழுகு தூக்கிட்டுச்சு. இப்போ இருக்கிறது வந்து ரெண்டு குஞ்சு தான் இருக்குது.
ம் பரவாயில்ல. இந்த பெருவடைங்கெல்லாம் குறைஞ்சபட்சம் ஒரு பத்து குஞ்சுக்குள்ளே தான் பிரிக்கும்.
ஆமாம்,
இது என்ன ரெண்டு தான் பிரிச்சிருக்கு.
ரெண்டு தான் இருக்குது.
என்ன சூழ்நிலை தெரியல. இது எந்த மாதிரி அவி வைக்கிறீங்க, அந்த முறைகள்லாம் கொஞ்சம் சொன்னால் நல்லாயிருக்கும்.
அவியும் வைக்கிறதெல்லாம் நான் வைக்கிற ரகத்தில் தான் அவியும் வைக்கிறேன். எல்லாத்தையும் பேர் மாமூலாக வைக்கிற மாதிரி தான் வைக்கிறேன். பாருங்கள், அதெல்லாம் ஒரு பதினஞ்சு குஞ்சு பதினேழு குஞ்சு பெருசுது. அது இந்த வெத்துக்காலில் டோமர் பாருங்கள். அது
இது என்ன வகை சேர்ந்தது?
வெத்துக்கால் டோமர்.
இதை பாருங்கள், ஏதோ வெத்துக்கால் டூமருன்றாங்க. இது எவ்வளோ குஞ்சு பிரிச்சிருக்குங்க?
இது பதினேழு குஞ்சு இறங்குது.
பதினேழு குஞ்சு இறஞ்சிச்சிங்களா? இப்போ எவ்வளோ வச்சுருக்கு?
ஆமாம், அது அடை காக்கும்போது நாலு குஞ்சு மெரிச்சே சாவடிச்சிருச்சு. அது
ம், அதோட போதிய இடவசதி இல்லாதனால மெரிச்சு சாவடிச்சிருச்சிங்களா?
இடம் வசதி இல்லை. ஆமாம், இருபத்தி மூணு முட்டை இட்டது.
ஆ.
அதில் வந்து இருபத்தோரு முட்டை வச்சேன். பதினேழு குஞ்சு உருப்படி ஆச்சு.
ம்
ரெண்டு குஞ்சு அப்படியே முட்டையில அமைஞ்சு போச்சு.
ம்.
அது இருக்கிறது இப்போ பதினோரு குஞ்சு தான் இருக்குது.
இது இது கழுகு பறவைங்களா?
இது வேற. இது வந்து கிளி கிளி மூக்கு மாதிரி
கிளிமுக்கு மாதிரிங்களா? கிளிமுக்கு மொத்தம் ஒரு அஞ்சாறு வகை வளர்க்குற மாதிரி தெரியுது.
வளர்க்குறேன். ஆமாம், வளர்க்குறேன்.
பல வகை கோழிகளும் வளர்க்குறீங்க. ம், பரவாயில்ல. இதெல்லாம் இப்போது ஒரு விற்பனைக்கு தர ஐடியா எதனா இருக்குங்களா?
இப்போ வெத்துக்காலுங்க தான் விற்பனைக்கு இருக்குது. வாலில் இருக்குது, வெத்துக்காலில் இருக்குது.
ம்
வேணுன்றவங்க வரலாம்.
ம்.
அடுத்தபடியாக நோய் மேலாண்மை பற்றி கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா கோழி வளர்ப்புன்றது ரொம்ப சிரமமான விஷயம். பல பேர் பல விதமாக நஷ்டங்கள் ஏற்பட்டிருக்கு.
கோழி கோழி வளர்க்குறது கோழி வளர்க்குறது வந்து சாதாரண விஷயம் இல்லை.
அதனால் பண்ணையே வேண்டாம் அப்படின்ற சூழல் போயிட்டுருக்காங்க.
கோழி வந்து எல்லாரும் வளர்த்த முடியாது. கோழி அதை வளர்க்கலாம்.
ம்
உனக்கும் ஆசை வரலாம், எனக்கும் ஆசை வரலாம், எல்லாருக்குமே ஆசை வருது. கோழி வளர்க்குறோன்னு வளர்க்குறாங்க. பக்கத்தில் வாங்கி வளர்த்து எல்லாம் பூரா நோய் செத்து பூரா எல்லாம் செத்து போச்சு. இப்போ இருக்கிறதுலே என்கிட்ட தான் கோழி இருக்குது. அது வந்து கோழி வந்து சோர்வாக இருக்கும்போது அது காலையில் திறந்து விடுவேன்.
ம்
ஓட்டி விடும்போது கோழி எப்படி இருக்குது, அது எந்த ரகத்தில் போகுது, என்ன நிலமையில இருக்குதுன்னு சொல்லி பார்ப்போம். அப்படியே பார்த்தேன்னா கோழி நல்லா சுறுசுறுப்பாக நல்லா இருந்துச்சுன்னா கோழிங்க வந்து நல்லா இருக்குதுன்னு சொல்லி விட்ருவேன். அப்படி ஏதாவது ஒன்று தீனி எடுக்கலை சரியா அப்படின்னு சொல்லி சளி பிடிக்கும், தீனி எடுக்கலை, வெள்ளை கழிச்சல் கழியும், ரத்த கழிச்சல் கழியும், இந்த மாதிரி இருக்கும்போதெல்லாம் பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி மருந்து நான் வாங்கி மெடிக்கலில் போயிட்டு மருந்து வாங்கிட்டு வருவேன். மருந்துனாக்கெல்லாம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போனால் ஊசி போடுறாங்க, மாத்திரை மருந்து கொடுக்குறாங்க, எதுவும் செட் ஆகிறதில்ல.
ம்
நிறையா கோழி வந்து இழந்துட்டார். நாலஞ்சு வருஷமாக கோழிங்க வந்து நாற்பது உருப்படி ஐம்பது உருப்படி இப்படி எல்லாம் நிறையா நோய் வந்து செத்து போச்சு.
ம்
இந்த ஒரு வருடமாக தான் இப்போ கொஞ்சம் கோழிங்களை வந்து அது என்னுடைய முயற்சினால சில மாத்திரைங்களெல்லாம் வாங்கி நான் கரெக்ட் பண்ணி இப்போ வச்சு கோழி வளர்த்துட்டு வரேன்.
எந்த மாதிரி மருத்துவம்னு சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
அந்த மருத்துவ குணமெல்லாம் அதை இருக்குது, நாலஞ்சு மாத்திரை இருக்குது.
ம்
அதில் மெரிக்வின் போடுறேன், ஓஎஃப்எம் போடுறேன், சிட்டிஷனு, கோல்டு, நோ கோல்டு,
ம் ஆ ம்
மாதிரி தான் மெடிக்கல் மருத்துவம் வாங்கி தான் நானும் யூஸ் பண்ணி கோழி வளர்க்குறேன்.
ஆ இந்த மாதிரி மெரிக்குயின்னா இந்த மாதிரி இந்த கோல்டு அந்த மாதிரி இருக்கும் போல் அதுவெல்லாம் யூஸ் பண்ணுறீங்க.
யூஸ் பண்ணுறேன்.
நோய் வெள்ளை கழிச்சல்னா இந்த ஓஎஃப்எம்ன்ற மருந்தை வந்து யூஸ் பண்ணுறீங்க. இது பெரும்பாலான ம மக்கள் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இருந்தாலும் இது எவ்வாறு அதை நோய்வாயின்றது எல்லாருக்கும் தெரியாது.
அதுக்கெல்லாம்
ஏன்னா வளர்ப்பு முறையாக இருக்கிறவங்க மட்டும்தான் அந்த நோய்வாய் பற்றிய விழிப்புணர்வு இருக்கும், எல்லாருக்கும் தெரியாது. அதை பற்றி தெரிஞ்சுக்கணும். சில விஷயங்களை வந்து நம்ம ஃபஸ்ட்டு முதல்ல ஒரு குறைந்த முதலீட்டில் ஒரு ஒரு நாலு இல்லை அஞ்சு கோழிகளை வாங்கி அதை அது எப்படி அதை என்னென்ன மாதிரி வளர்க்கணும் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதன் பிறகு ஒரு பண்ணைய ஆரம்பித்தா நல்லாயிருக்கும்.
அடிப்படை
அவரும் அதே தான் சொல்ல வராரு. இந்த மாதிரி காரணத்தினால நம்ம என்ன பண்ணுறோன்னா, கோழி வளர்க்குறதுக்கு எல்லாருக்கும் ஆசை இருக்கும், அதில் ஒரு லாபம் சம்பாதிக்கலாம் ஆசை இருக்கும். அதுக்கு முன்னாடி முதல்ல அனுபவம் வேண்டும். பாரு, இந்த மாதிரி அனுபவசாலிகள் வந்து சொல்லும் போல் அவங்கள பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் எப்படி என்ன செய்யணும் அதன் போல் விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா இதை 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 காட்டி தான் நம்ம வந்து இந்த மாதிரி யூடியூப் சேனல் அனைத்தும் அறிவோம்ன்ற நிகழ்ச்சி நம்ம உருவாக்கியிருக்கோம். மேலும் மேலும் ஒரு ஒரு விஷயங்களும் வந்து இந்த மாதிரி விஷயங்களை நம்ம தெரிவிச்சுட்டு இருக்கோன்னா அது மூலமாக பயன்பெறணும் மக்கள்ன்றத ஒரு நோக்கோடு தான் நான் இந்த யூடியூப் சேனலை ஆரம்பிச்சிருக்கேன். மக்களே, இது மாதிரி விஷயங்களை தெரிஞ்சுக்கணுன்னா எங்களை இந்த யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை வந்து இது பண்ணுங்கள். அது இல்லாத இந்த மாதிரி யூடியூப் சேனலை அனைவரும் வந்து ஊக்குவித்து நல்ல இது போன்ற க செயல்களை மேலும் மேலும் அவங்க நல்ல விஷயங்களை சொல்லணும்னு எதிர்பார்க்குறோம். நன்றி, வணக்கம். வரேங்க, நன்றிங்க, வணக்கங்க.
வணக்கம்.
ம்.